வீட்டில் விளக்கேற்றும் பொழுது அது செல்வங்களை வீட்டிற்கு கொண்டு வந்து சேர்க்கும். கடன் தொல்லை ஒழிந்து லட்சுமி கடாட்சம் பெருக விளக்கேற்றும் முறைகளை பற்றி பார்ப்போம். வேப்ப எண்ணெய், நெய், இலுப்ப எண்ணெய் மூன்றும் கலந்து தீபம் ஏற்றினால் selvam பெருகும். வடக்கு திசையில் தீபம் ஏற்றி வழிபட்டால் செல்வமும் மங்களமும் பெருகும். மேற்கு திசையில் தீபம் ஏற்றி வழிபட்டால் கடன் தொல்லை ஒழியும். வெள்ளெருக்கம் பட்டையை ஊற வைத்து பிறகு காய வைத்து அடித்து நாராக மாற்றி திரியாக திரித்து விளக்கிற்கு திரியாக பயன்படுத்தினால் வீட்டில் செல்வ செழிப்பு உண்டாகும். நெய் விளக்கு ஏற்றும் பொழுது மகாலட்சுமி கடாட்சம் தந்து செல்வத்தை பெருக்கும். நல்லெண்ணெயில் தீபம் ஏற்றும் போது தரித்திரம் நீங்கி மரணச்சனி பொங்கு சனியாக மாறி வளம் தருவார். விளக்கெண்ணெய் அம்மனுக்கு உகந்தது. இதில் விளக்கேற்றும் போது தைரியம் மற்றும் selvam பெருகும். விளக்கேற்றும் பொழுது நான்முக தீபம் ஏற்றிட வீடு வாகன வசதிகள் அமையும். ஐந்து முக தீபம் அனைத்து செல்வங்களையும் வருவிக்கும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.